தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் 33வது ஆய்வுக் கூட்டம் நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறவுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மையின மக்களுக்காக அளித்திருக்கின்ற பாதுகாப்புகள், உரிமைகள், சலுகைகள் மற்றும் திட்டங்கள் எப்படி செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய அதிகாரப்பூர்வ ஆய்வு கூட்டமானது வருகின்ற 24 செப்டம்பர் 2025 புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சொ. ஜோ. அருண் சேச அவர்களின் தலைமையில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. குறைகளுக்கு தீர்வு காண உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.